வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இன்றைக்கி வந்து ப்ராப்பர்ட்டி வந்து ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இது அடுக்குமாடி டைப்புங்க. ரெண்டு வீடு வந்திருக்கு. ரெண்டுமே வந்து ஈஸ்ட் ஃபேஸிங். அதாவது எல்லோரும் விரும்ப, நான் பொதுவாக நிறைய பேர் விரும்புகிறது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு பார்த்த வாசல். அந்த கிழக்கு பார்த்த வாசல் தான் இது. இதில் கபர்டு கார் பார்க்கிங் வேறு இருக்குது. சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. ஸோ நிறைய ஆடட் அட்வான்டேஜஸ் இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குது. இந்த பார்த்தீங்களா, பூட்டி சாவி பேங்க் கையில் வச்சுருக்காங்க. இது பூட்டி அவங்க வச்சுருக்க சீல். அதனால் உங்களுக்கு இம்மீடியட்டாக குடி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுதாங்க அவுட்ரு. அவுட்ருலேருந்து எடுத்திருக்காங்க பாருங்கள். நல்லா பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே கவர்டு கார் பார்க்கிங் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இங்கே வந்து இது பால்கனி இருக்குது. பால்கனியில் அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த லிஃப்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். இது கபர்டு கார் பார்க்கிங்க. ரோடு விட்டு காமிக்கிறதுக்காக உங்களுக்கு இது பண்ணியிருக்குங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இண்டிவிஜுவல் ஹவுசஸ்ஸு, அப்பார்ட்மெண்ட் எல்லாமே இருக்குது. நல்லா டெ வெல் டெவலப்டு தான். இந்த பார்த்தீங்களா கார் இந்த ஓரத்தில் நிப்பாட்டியிருக்காங்க. கார் இங்கே தாராளமாக போயிட்டு வரலாம். இன்னொரு கார் போயிட்டு வரலாம். நல்லா ரோடு விட்டு நல்லா தான் இருக்குது. வங்கி ஏலம் அடுக்குமாடி. இது இது வந்து குடியிருப்பு பகுதியில் இருக்குங்க. கீழ்கட்டளை சென்னையில் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர், கிரவுண்டு ஒன்று, ஜி ஒன் கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி பதினோரு சதுரடி. நான் சொன்னல ரெண்டு ஃப்ளாட்ஸ் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. அதில் வந்து ஒன்று வந்து ஜி ஒன்றில் இருக்குது, இன்னொன்று வந்து எஃப் டூ, ரெண்டு இருக்குங்க. பார்த்துக்கங்க. ஜி ஒன்றில் வந்து எண்ணூற்றி பதினோரு சதுரடி, யூடிஎஸ் வந்து நானூற்றி எண்பத்தி நாலு சதுரடி. அவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் முப்பத்தி மூணு லட்சம். கிழக்கு பார்த்த வாசல். க ஜி ஒன் கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி பதினோரு சதுரடி, யூடிஎஸ் வந்து நானூற்றி எண்பத்தி நாலு சதுரடி. இது கிழக்கு பார்த்த வாசல் முப்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. எஃப் டூ எண்ணூற்றி எழுபத்தொம்போது சதுரடி கட்டப்பட்ட பகுதி, யூடிஎஸ் வந்து ஐநூற்றி இருபத்தி நாலு சதுரடி. நான் சொன்ன மாதிரியே இதுவும் கிழக்கு பார்த்த வாசல் தான், ஈஸ்ட் ஃபேஸிங், முப்பத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரம்.
இதை பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்குது அப்படின்னா, இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் ரெண்டு ஃப்ளோர்ஸ் இருக்குது. மொத்தம் நாலே குடியிருப்புகள் தான் இருக்குது. தர்மராஜா கோயில் அருகில் இருக்குது. அதான் லேண்ட்மார்க்கு. பதினாலு வருஷம் ஆச்சுங்க இதை கட்டி முடிச்சு. பழையபடி சொல்கிறேன், எஃப் டூ கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி எழுபத்தொம்போது சதுரடி, யூடிஎஸ் வந்து ஐநூற்றி இருபத்தி நாலு சதுரடி, கிழக்கு பார்த்த வாசல் முப்பத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் வங்கியை கோட் பண்ணியிருக்காங்க. இந்த பிளான் பார்த்தீங்கன்னா தரைதளம் ப்ளஸ் ரெண்டு மாடி இந்த டோட்டலாக இருக்குது. மொத்தமே நாலே குடியிருப்புகள் தான் இருக்குது. தர்மராஜா கோயில் அருகில் இருக்குது. பதினாலு வருஷ கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏழு தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அலையுங்கள் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று அல்லது VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. ஏழு தேதி இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று அல்லது VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ப லைக் பண்ணலாமே நண்பா. நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் தேவைப்படுதுன்னா நீங்கள் இது பண்ணுங்கள், இது ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணலாம். நீங்கள் நம்பரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா, ஏன்னா நீங்கள் அந்த நேரத்தில் என்ன தேட முடியாது, அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை.